ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து டிஏபிக்கு ஈக்குவலாக நமக்கு வந்து இயற்கையிலேயே நமக்கு புண்ணாக்குகளை வந்து அதிக அளவு சத்து இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இந்த புண்ணாக்கை எந்தெந்த பருவத்திலலாம் நம்ம வாழைக்கு யூஸ் பண்ணணும், இதை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதை அவ்வளோத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து வாழைக்கு வந்து நம்ம புண்ணாக்கு உரம் தான் வைக்க போகிறோம். இந்த புண்ணாக்கு உரம் வந்து ரெண்டு பருவத்தில் வைக்கலாம். எந்தெந்த பருவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 மாதம் கடந்த வாழை, அதாவது 2-2.5 மாதம் கடந்த வாழைக்கு வைக்கலாம். அதை விட்டோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து வாழை குலைக்கிறதுக்கு முன்னால், வாழைப்பூ வைக்கிறதுக்கு முன்னாலையும் நம்ம அந்த வாழைக்கு வைக்கலாம். சரி, நம்ம வந்து இப்போ இந்த பருவத்தில் வைக்காம இது என்னென்ன ரீசனுக்காக வைக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இந்த புண்ணாக்கில் வந்து டிஏபிக்கு ஈக்குவலாக தலைச்சத்து மணிச்சத்து அதிக அளவு இருக்குது. அது போக புண்ணாக்கில் சாம்பல் சத்தும் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்கும். தலைச்சத்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இலைகள் வந்து பசுமையாக இருக்கிறதுக்காக உதவும். சில வாழைகளை பார்த்தீங்க அப்படின்னா இலைகளோட கலர் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாழைக்கு வந்து தலைச்சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே இது நம்ம வந்து தலைச்சத்து அதிக அளவு கொடுத்துருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட அந்த கிரீனிஷ் பச்சைத்தன்மை வந்து கரெக்டாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து தலைச்சத்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது போக மணிச்சத்து அப்படின்னா நமக்கு வந்து மண்ணில் வந்து அதிக அளவு வேர் அடிக்கிறதுக்கு யூஸ் ஆகிறது தான் மணிச்சத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மணிச்சத்தும் புண்ணாக்கில் வந்து அதிக அளவு இருக்குது. இந்த மணிச்சத்து வந்து அதிக அளவு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழையோ எந்தவித தாவரங்களாக இருந்தாலும் வேறு அதிக அளவு அடித்து நம்ம தரையிலேருந்து அதுக்கு கிடைக்கக்கூடிய தண்ணியும் சரி, அது போக கிடைக்கக்கூடிய சில பல சத்துக்கள் அவ்வளோத்தையுமே அந்த வேர் எடுத்துக்கிறதுக்காக வேற நல்லா வளர தூண்டுறது தான் இந்த மணிச்சத்து. அது போக சாம்பல் சத்து எல்லாமே இந்த புண்ணாக்குலையும் இருக்குது டிஏபிக்கு ஈக்குவலாக. அதனால் ரேட்டு வித்தியாசமும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஈக்குவலான ரேட்டு தான் வரும். அது போக அது செயற்கை உரத்தை விட இயற்கை உரத்தில் வந்து அதிக பெனிஃபிட்டும் இருக்குது. என்னென்ன பெனிஃபிட்ஸ்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எப்போவுமே வாழைக்கு 50 கிராம் உழுற மாதிரி நமக்கு புண்ணாக்கு வந்து ரெகுலராக வாழைக்கு வைப்போம். இந்த புண்ணாக்கு வைக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம 50 கிராம் புண்ணாக்கு வச்சு நம்ம கரெக்டாக சொட்டு நீர் பைப்புக்கு நேராக பக்கத்துலேயே போடுவோம். அப்படி போட்டு நம்ம அதில் தண்ணி பாய்க்கும் போது அதில் உள்ள அந்த இனிப்பு சுவையும் சரி, அந்த புண்ணாக்கு வந்து அப்படி கரைஞ்சி கரைஞ்சி தரைக்குள்ளே போக போக அந்த இனிப்பு சுவைக்காகவே மண்புழு அதிக அளவு ஈர்க்கப்படும். அந்த மாதிரி மண்புழு ஈர்த்து வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்புழு வந்த பாதை அவ்வளவுமே நமக்கு வாழைக்கு வந்து வேர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி வேர் அதிக அளவு போட்டு நிலத்தடியிலிருந்து நீரையும் சரி அதுக்கு தேவையான உணவுகளெல்லாம் கரெக்டாக எடுத்துச்சு அப்படின்னா நம்ம வாழையோட தண்டு வந்து நல்லா தடிச்சு காணப்படும். அப்படி வாழையோட தண்டு தடிச்சுது அப்படின்னா வளர்ச்சி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம புண்ணாக்கு வந்து வைக்கும். அது போக இலையில உள்ள அந்த கிரீனிஷ் தன்மை வந்து கரெக்டான தன்மைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அப்படி கரெக்டான தன்மைக்கு நம்ம கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா பச்சையை வந்து கரெக்டாக கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒளிச்சேர்க்கை வந்து கரெக்டாக நடக்கும். ஒளிச்சேர்க்கை கரெக்டாக நடந்துச்சு அப்படின்னா அந்த வாழைக்கு தேவையான உணவு அதிக அளவு கிடைக்க எடுத்துக்கிடும். அப்படி அதிக அளவு எடுத்துச்சு அப்படின்னா எந்தவித நோயும் தாக்காத அளவுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக அந்த வாழைக்கு வந்து கிடைக்கும். வாழையோ எந்தவித தாவரமாக இருந்தாலும் பச்சையை வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒளிச்சேர்க்கை அதிக அளவு தூண்டப்பட்டு அதிக அளவு அதுக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொண்டு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற மாதிரி கணக்கு பண்ணி அந்த வாழை வந்து வளரும். இதுக்காக நம்ம வந்து புண்ணாக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த புண்ணாக்கு என்ன புண்ணாக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கடலை புண்ணாக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை வந்து இந்த தோட்டத்துக்கு எப்படிலாம் வைக்கும், அதுக்கப்புறம் வச்ச பிறகு ஒரு 15 நாள் கழித்து இந்த வாழையில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பேட்டரம் boy, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.